வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம், அக்ஷய திருதி முடிஞ்ச உடனே தங்கத்தோட விலை தாறுமாறாக சரின்ட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை 20,000 அப்படின்னு ஒரே நாளில் சரிஞ்சு காணப்படுது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதி அன்று மட்டும் நம்மளுக்கு வந்து 14,000 கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தங்கம் வாங்கி குவிச்சிருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து டப்புன்னு வந்து தங்கம் வாங்க ஆள் இல்லாதனால சடனாக சரிஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,791 காணப்பட்டது. 218 ரூபாய் விலை சரிவிட 9,573ஆம். 8 கிராம் 78,328 காணப்பட்டது. 1,744 ரூபாய் விலை சரிவிட 76,584ஆகும். 10 கிராம் 97,910 காணப்பட்டது. 2,180 ரூபாய் ஒரே நல்ல விலை சரிஞ்சு 95,730ஆம். 100 கிராம் 9,79,100 காணப்பட்டது. 21,800 ரூபாய் ஒரே நல்ல விலை சரிஞ்சு 9,57,300 காணப்படுது. 8 கிராம் நம்மளுக்கு வந்து மேற்கொண்டு 76,000லேருந்து 70,000 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. வேலை 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 8,975 காணப்பட்டது. 200 ரூபாய் விலை சரிஞ்சு 8,775 காணப்படுற வேலையில் 8 கிராம் 71,800 காணப்பட்டது. ஒரே நாளில் 1,600 ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு காணாத சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 1,600 ரூபாய் விலை சரிஞ்சு 70,200 ரூபாய் அப்படிங்கிற விலையில காணப்படுது. இதே வேலை 10 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 89,750 காணப்பட்டது. ஒரே நாளில் 2,000 ரூபாய் சரிஞ்சு 87,750 ரூபாயாக காணப்படுறதில்ல. 100 கிராம் 8,97,500 ரூபாவாக காணப்பட்டது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 20,000 அப்படிங்கிற விலை சரிவோட 8,77,500 காணப்படுது. 8 கிராம் நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் 69,500லேருந்து நம்மளுக்கு வந்து அதிகபட்சமாக 64,800 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்கு. 18 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 7,434 காணப்பட்டது. 184 ரூபாய் விலை சரிவோட 7,250ஆம். 8 கிராம் 59,472 காணப்பட்டது. 1,472 ரூபாய் விலை சரிவோட 58,000 ரூபாயாகும். 10 கிராமோட விலை 74,340 காணப்பட்டது. 1,840 ரூபாய் விலை சரிவோட 72,500. 100 கிராம் 7,43,400 காணப்பட்டது. 18,400 ரூபாய் விலை சரிவோட 7,25,000 ரூபாயாக காணப்படுது. இந்த 2025ஆம் ஆண்டில் தங்கத்தின் தேவை இந்தியாவில் கணிசமாக சரிந்துள்ளது. அதாவது சரியாக சொல்ல வேண்டும் என்றால் 15% சரிந்து காணப்படுகிறது. இதன் காரணமாக மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது இந்த மாதத்தில் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகளை இது உருவாக்கி கொடுத்துள்ளது. இது தேவை குறைவு நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு முக்கியமான ஆதாரமாக பார்க்கப்பட போகிறது.